1968ல ஆலங்குடியை சேர்ந்த கணேசன் என்ற இவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்னுட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல பணம் இருந்தவங்க எல்லாம் இறந்து போனவங்களோட உடலை 6 ஆம்புலன்ஸை வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா காசு இல்லாத ஏழை மக்கள் தள்ளுவண்டியில வச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த இவர் தாங்கிட்ட இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வித்துட்டு 17,500 ரூபாய்க்கு ஒரு அம்பாசடர் காரை வாங்குறாரு. அந்த ஏழை மக்கள் எல்லாமே இனி இந்த கார்ல இலவசமா இறந்து போனவங்கள உடலை எடுத்துட்டு போலாம்னு சொல்லி சொல்றாரு. அதோட பிரசவத்துக்கும் இலவசம் சொல்லி 1000 பெண்களை தன்னோட கார்ல கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்காரு. இந்த டைம்ல இவரை சுத்தி இருந்தவங்க எல்லாம் இவங்க மனைவி கிட்ட போய், உன் புருஷன் பணம் தூக்குற பையன், அதனால எங்க கிட்ட எல்லாம் பேசாத, எங்க வீட்டுக்கும் வராதன்னு சொல்லி ரொம்பவே கேவலப்படுத்திருக்காங்க. இது அவங்க மனைவி தான் கணவன் கிட்ட சொல்லி அழுறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, உயிர் உள்ள வரை இந்த சேவை தொடரும், யார் என்ன சொன்னாலும் சொல்லி சொல்றாரு. அன்னைக்கு பணம் தூக்குற பையன் சொல்லி கேவலப்படுத்தின இவரை தான் இன்னைக்கு டாக்டர் ஆலங்குடி கணேசன் சொல்லி பட்டம் கொடுத்து இந்த மாமனிதனை கௌரவப்படுத்திருக்காங்க. தனக்கு சொந்தமா வீடு கூட இல்லாத காலத்திலயுமே மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காரு.